ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒயிட் குருமா பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு சைடிஷ் சூப்பராக இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் பார்த்திங்கன்னா சோம்பு, அன்னாசிப்பூ, பட்டை, பிரியாணி எல்லாம் சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ராஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நான் பீன்ஸு அரை குடமிளகா சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி புதினா மல்லித்தழை சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக விடலாம். இந்த பட்டாணி பார்த்திங்கன்னா அஞ்சு மணி நேரம் நான் ஊற வச்சுட்டு மூணு விசில் விட்டு நான் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பட்டாணி சேர்த்து ஒயிட் குருமா பண்ணோம் அப்படின்னா. நான் ஒரு உருளைக்கிழங்கு வந்து மூணு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்க்கலாம், இல்லைன்னா மசிச்சுட்டு சேர்க்கலாம். நான் மசிச்சுட்டு சேர்த்துருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். சோம்பு சேர்த்துருக்கேன். கசகசா சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டேன்னா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்க.